வணக்கம். இன்னைக்கு நாம ரமேஷ் பல்சேகரோட த சீக்கிங் புக்லேருந்து நீங்க ஷேர் பண்ண சில உரையாடல் பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த உரையாடல்கள் தேடல், ஞானம், முக்கியமா நான் செய்பவன் இல்லைங்கிற ஒரு ஆழமான கான்செப்டை பத்தி பேசுது. இதோட நோக்கம் என்னன்னா, பல்சேகரோட டீச்சிங்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கிறது தான். அதாவது உண்மையான அமைதி அது நாம செய்யற செயலுக்கு நாம தான் காரணங்கிற எண்ணத்தை, அந்த கர்த்தான்ற எண்ணத்தை முழுசா விடுறதுல இருக்குது.
ஆமா, இது கொஞ்சம் சவாலான ஐடியாவா இருக்கலாம். ஆனா இதுதான் அவர் சொல்ற விடுதலைக்கான வழி.
ஆமா, இந்த டைலாக் ஃபார்மட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சும்மா தியரி மட்டும் சொல்லாம ராஜ்ஹன்ஸ் மாதிரி நிஜமான தேடுதல் இருக்கிறவங்களோட கேள்விகள், சந்தேகங்கள் அதிலிருந்து ஆரம்பிக்குது.
ஆமா.
நான் செய்பவன் இல்லைங்கிறத அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டாலும் அதை லைஃப்ல முழுசா ஏத்துக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குல்ல, அதுதான் இந்த டிஸ்கஷனோட மையமே. நம்மள பல பேருக்கு இதே கேள்வி இருக்கலாம். சரி, அப்போ ராஜ்ஹன்ஸோட அனுபவத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். அவர் ஆஸ்திரேலியால ஒரு லாயர். அவர் சொல்றாரு, லீவ்ல இருக்கும்போது எந்த எஃபர்ட்டும் இல்லாம சில நேரம் அப்படியே ரொம்ப இயல்பா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருதாம். ஆனா அது நிரந்தரமா நிக்க மாட்டேங்குதுங்கிறாரு. நான் செய்பவன் இல்லைங்கிற ஐடியாவை கேட்டிருந்தாலும் அதை பிராக்டிக்கலா ஃபாலோ பண்ண கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரு.
இங்கதான் பல்சேகர் ஒரு முக்கியமான ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்த சொல்றாரு. ராஜ்ஹன்ஸ் நான் இல்லைன்னு நினைச்சாலும் அந்த நான் ரிலாக்ஸ்டா இருக்கேன், நான் அந்த கணத்தோட போறேன்னு ஃபீல் பண்றது யாரு?
அதுவும் அந்த நான் தானே.
அதேதான், அதுவும் ராஜ்ஹன்ஸோட நான் தான். அதனால பல்சேகர் சொல்றது என்னன்னா, நாங்கிற அந்த தனிப்பட்ட அடையாளம், அதாவது அகங்காரம்னு சொல்றோமே, ஈகோ, அது இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் போகாது, அழியாது.
ஓ, அப்போ ஞானம்ங்கிறது அகங்காரத்தை அழிக்கிறது இல்லையா? இது பொதுவா நிறைய பேர் நினைக்கிற விஷயம். அப்போ ஞானிக்கும் சாதாரண மனுஷனுக்கும் என்னதான் வித்தியாசம்?
வித்தியாசம் அகங்காரம் இருக்கிறதுல இல்ல, அது இல்லேங்கிறதுலயும் இல்ல. பல்சேகர் சொல்ற மாதிரி ஒரு ஞானிய பேரை சொல்லி கூப்பிட்டா கூட திரும்பி பாப்பாரு. அந்த உடம்பு பேருக்கான அடையாளம் இருக்கு.
சரி.
ஆனா அந்த அகங்காரத்தோட நிலைப்பாடு, அதுலதான் வித்தியாசம். ஞானியோட அகங்காரம் யாரும் செய்யல, எல்லாம் நடக்குது அப்படிங்கறது முழுசா எந்த கேள்வியும் இல்லாம ஏத்துக்குது.
ஆனா சாதாரணமா
சாதாரண மனுஷனோட அகங்காரம் நான் செய்யறேன், நான் செஞ்சே ஆகணுங்கிற எண்ணத்துல அதுல ரொம்ப ஆழமா சிக்கி இருக்கு.
ஓ, புரியுது. அப்போ அகங்காரம் அப்படியே இருக்கு, ஆனா அதோட அந்த நான் தான் காரணங்கிற புடி மட்டும் போயிடுது. இதுதான் ஞானம். இது நாம ஞானத்தை பத்தி வச்சிருக்கிற இமேஜஸ்ல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
ஆமா.
அப்படியானா தேடல்ல இருக்கிறவங்க உண்மையில எதை தேடுறாங்க? பல்சேகரே இந்த கேள்வியை கேட்டுறாரு.
ராஜஹன்ஸ் கூட முதல்ல பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, நிர்வாணம், இந்த மாதிரியான கோல்ஸ் பத்தி பேசுனதா ஒத்துக்கிறாரு. ஆனா பல்சேகர் சொல்றாரு அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத எதிர்பார்ப்புன்னு.
அவர் சொல்றது என்னன்னா, தேடுற ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒன்னே ஒன்னு தான் தேடுறாங்க. ஒவ்வொரு கணமும் வாழ்க்கை என்ன கொண்டு வருதோ அதை பேஸ் பண்ணும்போது அமைதியா இருக்கிறது.
அமைதியா இருக்கிறது.
ஆமா, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறத 100% ஏத்துக்கிட்டு அந்த கணத்துல அமைதியா இருக்கிறது. இத தான் எல்லாரும் விரும்புறாங்க.
அமைதியில நிலைக்கிறது. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இதுக்கு என்ன அர்த்தம்?
பல்சேகர் சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியானது. ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நடக்குதோ அதை ஏத்துக்கணும். அப்புறம் அந்த நிமிஷத்திலேயே அதை விட்டுறணும்.
விட்டுறணுமா?
ஆமா, ஒரு சந்தோஷம் வருதா அத அனுபவிக்கணும். அப்புறம் அத பத்தி யோசிக்காம இருக்கணும். ஒரு கஷ்டம் வருதா அதையும் அனுபவிச்சுட்டு அத புடிச்சுக்காம விட்டுடணும்.
அப்போ பிரச்சனை எங்க வருது? அந்த அமைதி ஏன் போயிடுது?
பிரச்சனை வரதே அந்த அனுபவத்தை நீட்டிக்கவோ, அதாவது இந்த சந்தோஷம் அப்படியே இருக்க என்ன செய்யணும், இல்ல தவிர்க்கவோ, இந்த கஷ்டம் திரும்ப வராம இருக்க என்ன பண்ணணும், இப்படி நாம முயற்சி பண்ணும்போதுதான்.
ஆமா, நாம முயற்சி பண்ணுவோம்.
அந்த முயற்சி எங்கிருந்து வருது? நான் இத செய்யணும், நான் கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அந்த செய்பவன் எண்ணத்திலிருந்து. அப்பதான் அந்த கணத்தோட இயல்பான அமைதி போயிடுது. ஸ்ட்ரெஸ், கவலை எல்லாம் உருவாகுது.
ராஜன்ஸ் கூட சில சமயம் அந்த அமைதியை உணர்ந்தாலும் அது நிக்கலன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு பல்சேகர் என்ன சொல்றாரு?
இதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்னு, நாம முன்னாடி செஞ்சிருக்க கூடாத ஒரு விஷயத்த நினைச்சு வர குற்ற உணர்ச்சி, அவமானம்.
Guilt feeling.
ஆமா. இல்லனா மத்தவங்க நமக்கு செஞ்சிருக்க கூடாத ஒரு விஷயத்த நினைச்சு வர்ற வெறுப்பு, பகை, இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே நான் செஞ்சேன் இல்ல அவர் செஞ்சாருங்கிற அந்த செய்பவன் கான்செப்ட்ல இருந்து தான் வருது. இந்த எண்ணங்கள் தான் அந்த நிகழ்கணத்த அமைதிய கெடுக்குது.
அப்போ புத்தர் சொன்ன ஞானம்ங்கிறது துன்பத்தோட முடிவு. இத பல்சேகர் எப்படி வளர்க்கறாரு? இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஆமா, இதுக்கு அவர் சொல்ற விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற தவிர்க்க முடியாத உடல் வலி, நோவு, இந்த மாதிரி கஷ்டங்களோட முடிவு கிடையாது.
ஓ, அப்படி இல்லையா?
இல்ல, பல்சேகர் அதை தெளிவா சொல்றாரு. மாறாக இது நான் தான் செஞ்சேன் அல்லது அவரால தான் ஆச்சுங்கிற அந்த தப்பான எண்ணத்தால நாம நமக்கும் மத்தவங்களுக்கும் உண்டாக்கிக்கிற மனரீதியான துன்பங்களோட முடிவு.
அதாவது
இந்த கில்ட் ஃபீலிங், அவமானம், பெருமை, பொறாமை, வெறுப்பு, பகை, இந்த மாதிரி மனசுல தூக்கிட்டு திரியிற பாரத்தோட முடிவு. இந்த பாரத்தை இறக்கி வைக்கிறது தான் உண்மையான அமைதி.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. சரி, அப்போ இந்த யாரும் செய்பவர் அல்லங்கிறத அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை முழுசா ஏத்துக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய சவால் இருக்குல்ல? சிங்கப்பூர்ல இருந்து அஸ்வின் அதை பத்தி கேக்குறாரு. இந்த கேப் அதை எப்படி கடக்கிறது?
இங்க பல்சேகர் ஒரு பிராக்டிக்கலான அட்வைஸ் தராரு. இந்த புரிதல் வெறும் அறிவு அளவுல இருந்தா கூட மன அழுத்தத்தை நல்லாவே குறைக்கும்னு சொல்றாரு.
அப்படியா? எப்படி?
உதாரணமா ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் இதை எப்படியாவது சமாளிச்சு ஆகணும்னு நாம 100% இன்வால்வ் ஆகுறோம்னா, அந்த 10ல 10 பங்கு இருக்கிற ஈடுபாடு நான் செய்பவன் இல்லங்கிற அறிவுபூர்வமான புரிதல் இருந்தா அது 7 இல்ல 8ஆக குறையலாம். புரிதல் இன்னும் கொஞ்சம் ஆழமாகும்போது அந்த ஈடுபாடு 3 இல்ல 4ஆக கூட குறையலாம். இது 0 ஆகலையேன்னு கவலைப்படாம இந்த அறிவுபூர்வமான புரிதலோட பெனிஃபிட்டை ஏத்துக்கிட்டாலே போதும். அப்போ முழுமையான புரிதலுக்கான அந்த எதிர்பார்ப்பு போயிடும். அதுவா நடக்கும்போது நடக்கட்டும்னு விடலாம்.
இது ஒரு வகையில ரிலாக்ஸிங்கா இருக்கு. ஆனா இந்த யாரும் செய்பவர் அல்லங்கிற ஐடியாவோட அடித்தளமே நம்ம சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீ வில்னு சொல்றோமே, அந்த நம்பிக்கையை கேள்வி கேக்குது இல்லையா? நாம விரும்புறது, செலக்ட் பண்றது, முயற்சி பண்றதெல்லாம் நம்ம கையில தான் நினைக்கிறோம்.
நிச்சயமா. இதுதான் பல்சிகரோட டீச்சிங்ஸ்ல ரொம்பவே சவாலான ஒரு பகுதி. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆசைகள், தேர்வுகள், ஏன் நம்ம முயற்சிகள் கூட எங்கிருந்து வருது?
எங்கிருந்து?
அது நம்ம மரபணு அமைப்பு, ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன், அப்புறம் நாம வளர்ந்த விதம், நமக்கு கிடைச்ச பயிற்சி, பதிவுகள், கண்டிஷனிங், இதோட ரிசல்ட் தான். அதாவது நம்ம இயல்பான குணம், ஆழ் மனசுல பதிஞ்ச பழக்கம், சமூகம் கத்து கொடுத்தது, இதுங்க தான் நம்ம விருப்பத்தையும் செயலையும் பெரும்பாலும் முடிவு பண்ணுது. இதுல நமக்கு நிஜமான கண்ட்ரோல் ரொம்ப கம்மி.
இது கேட்கவே கேட்கவே பெரியப்பா இருக்கு. நாம இவ்ளோ பிளான் பண்றோம், முயற்சி பண்றோம், ஆனா ரிசல்ட் நம்ம கையில இல்லைங்கிறத அனுபவத்துல பார்த்திருந்தாலும் செயலோட ஆரம்பமே நம்ம கையில இல்லைன்னு சொல்றது.
ஆமா, அதனால ஃப்ரீ வில்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி அவ்ளோ முழுமையானது இல்ல. நம்ம செயல்கள் கூட ஒரு வகையில நமக்குள்ள இருக்கிற இந்த புரோகிராமிங்கோட வெளிப்பாடுதான்.
அப்போ இது எப்படி நடக்குது?
இதுக்கு ஒரு பிரபஞ்ச விதி, காஸ்மிக் லா, இல்ல கடவுளோட சித்தம், காட்ஸ் will காரணமா இருக்கலாம்னு பல்சேகர் சொல்றாரு. செயல்கள் வந்து தனிநபர்கள் வழியா நடக்குதே தவிர அவங்களால சுயமா தீர்மானிச்சு செய்யப்படல.
இதுக்கு சில உதாரணங்கள் அவர் சொல்றாரு இல்லையா? அந்த சர்ஜன் உதாரணம் ஞாபகம் வருது.
ஆமா, ஒரு சிக்கலான சர்ஜரி பண்ணும்போது அந்த டாக்டர் தன்னோட பழைய அறிவையும் அனுபவத்தையும் யூஸ் பண்ணணும். அது ஒர்க்கிங் மைண்ட், அது தேவை.
சரி.
ஆனா கரெக்டா பண்ணணுமே, தப்பாயிடுமோன்னு எதிர்காலத்தை பத்தின கவலை இல்ல பயம், அதாவது திங்கிங் மைண்ட், அது குறுக்க வந்தா அவரோட பெர்ஃபார்மன்ஸ பாதிக்கும். நிகழ்கணத்துல.
ஆமா.
அந்த நிகழ்கணத்துல செய்யற வேலையில மட்டும் முழு கவனமும் இருக்கும்போது தான் அவரால பெஸ்டா பண்ண முடியும். அந்த நேரத்துல நான் செய்யறேங்கிற எண்ணம் பின்னுக்கு போயிடுது.
அந்த டான்சர் நிஜின்ஸ்கியோட கோட் கூட இது அழகா சொல்லுது. நிஜின்ஸ்கி இல்லாத போது நிஜின்ஸ்கி நல்லா ஆடுறாரு. அந்த நாங்கிற ஃபீலிங் மறையும் போது செயல்பாடு தானா சூப்பரா நடக்குது.
இன்னொரு டென்னிஸ் உதாரணம் கூட இருக்கு. பீட் சாம்ப்ராஸ் மாதிரி ஒரு டாப் பிளேயரை ரேங்கிங்ல ரொம்ப பின்னால இருந்த ஒரு ரஷ்யன் பிளேயர் தோற்கடிச்சிட்டாரு.
ஓ, எப்படி?
எப்படின்னு கேட்டதுக்கு அந்த பிளேயர் சொன்னாலாம், நான் சாம்பியனை ஜெயிக்கணும்னே நினைக்கல, என் கவனம் முழுக்க ஒவ்வொரு பாலும் எப்படி திருப்பி அனுப்புறதுங்கிறதுல மட்டும்தான் இருந்துச்சு. அந்த கணத்துல இருந்த முழு கவனம் நான் ஜெயிக்கணும்ன்ற ஈகோ பிரஷரை தாண்டி அவர் நல்லா ஆட வச்சிருக்கு.
ஆக
இந்த யாரும் செய்பவரல்லங்கிற புரிதல் வந்துட்டா நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை பார்க்கிற விதமே மாறிடும் போல. மத்தவங்கள குறை சொல்றது, நம்ம மேலேயே தப்பு சொல்றது, இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடும் இல்லையா?
கரெக்ட். இந்த புரிதலோட ரொம்ப முக்கியமான விளைவே இதுதான். செயலுக்கு உண்மையான கர்த்தா யாரும் இல்லனா அப்புறம் பாராட்டுறதுக்கோ திட்டுறதுக்கோ ஜட்ஜ் பண்றதுக்கோ எந்த பேசிஸுமே இல்ல. இது ஒரு பெரிய ரிலீஃப் தரக்கூடிய விஷயம்.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. வாஷிங்டன்ல இருந்து ஜார்ஜ்னு ஒருத்தர் கேட்ட மாதிரி, இது வாழ்க்கையோட அந்த இரட்டைத்தன்மை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இதை இல்லைன்னு சொல்லுதா?
இல்லன்னு சொல்றாரு பல்சேகர். வாழ்க்கையோட அடிப்படையே இந்த இரட்டைத்தன்மைதான். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இன்பம் வரும், துன்பமும் வரும்.
அப்போ ஞானி என்ன பண்ணுவாரு?
ஞானி வந்து இந்த ரெண்டையும் ஏத்துக்கிறாரு. ஒன்ன தேர்ந்தெடுத்து இன்னொன்னு வேண்டான்னு சொல்ல மாட்டாரு. ரெண்டுமே அந்த பிரபஞ்ச விதியோட இல்ல கடவுளோட சித்தத்தோட வெளிப்பாடுதான்னு பாக்குறாரு.
மார்த்தான்னு இன்னொருத்தங்க, அவங்க செயல்கள் அவங்க கண்ட்ரோல்ல தான்னு சொல்றாங்க. உதாரணமா, அவங்க பேச நினைச்சா பேசுறாங்க, இல்லைன்னா அமைதியா இருக்காங்க. இது அவங்க கண்ட்ரோல் தானே?
இதுக்கு பல்சேகர் சொல்ற பதில் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. செயலுக்கு முன்னாடி வர்ற எண்ணம், பேசணும் இல்ல அமைதியா இருக்கணுங்கிற எண்ணம், அது தோன்றுவதே நம்ம கண்ட்ரோல்ல இல்லைன்னுக்கிறாரு.
எண்ணம் தோன்றுவதேவா?
ஆமா, ஒரு எண்ணம் வந்த பின்னாடிதான் நாம அதை செயல்படுத்துறோம் இல்ல தவிர்க்கிறோம். அந்த ஆரம்ப எண்ணமே பிரபஞ்ச விதிப்படியோ இல்ல நம்ம கண்டிஷனிங் படியோ தான் தோன்றுது. அப்போ செயலோட மூலமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லன்னும் போது செயலை எப்படி நம்மளோடதுன்னு சொல்ல முடியும்?
சரி, இவ்ளோ ஆழமான விஷயங்களை புரிஞ்சுகிட்ட பிறகு இதை வச்சுக்கிட்டு எப்படி வாழறது? இதுதான் ஆஸ்திரேலியால இருந்து மும்பையில வேலை செய்யற கன்சல்டன்ட் கிறிஸ்டபலோட கேள்வி. அவங்க வேலையை நல்லா செய்யும்போது சந்தோஷப்படுறாங்க. அது தப்பா? நான் செய்பவள் இல்லைன்னா இந்த சந்தோஷத்துக்கு அர்த்தம் இல்லையா?
பல்சிகரோட பதில் இதுக்கு ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. அவர் வந்து உணர்ச்சிகளை மறுக்க சொல்லல. சந்தோஷம், துக்கம், கோபம் மாதிரி உணர்வுகள் உடம்புல மனசுல இயல்பா தோன்றும்னு சொல்றாரு. அது ஹார்மோன், நியூரல் ப்ராசஸோட விளைவு.
அப்போ வித்தியாசம் எங்க வருது?
வித்தியாசம் வரது அந்த உணர்ச்சிய நம்ம அகங்காரம் எப்படி பாக்குதுங்கிறதுல தான்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இப்போ நான் செஞ்சேங்கிற அந்த கர்த்தா எண்ணம் இல்லைன்னா வேலை நல்லா நடந்ததால வர்ற சந்தோஷம் ஏன் திறமையால வந்துச்சுங்கிற பெருமையா மாறாது. அது சும்மா ஒரு இனிமையான உணர்வா அனுபவிக்கப்படும், அவ்வளவுதான்.
ஓகே.
அதே மாதிரி வேலை சரியா போகாததால வர்ற வருத்தம் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வேஸ்ட்டுங்கிற குற்ற உணர்ச்சியா மாறாது. அது ஒரு பிடிக்காத உணர்வா உணரப்படும், கடந்து போயிடும். மத்தவங்க நம்மள காயப்படுத்தும் போது வர்ற வலி அவங்க மேல தனிப்பட்ட வெறுப்பாவோ பகைமையாவோ மாறாது.
அப்போ உணர்ச்சிகளை அனுபவிக்கலாம், ஆனா அது மேல நாங்கிற ஸ்டாம்பை குத்தாம அதுலேருந்து வர்ற பெருமை, கில்ட் ஃபீலிங், வெறுப்பு மாதிரி ரெண்டாவது லேயர் பாரத்தை தவிர்க்கலாம். இது உணர்ச்சி அடக்கிறது இல்ல, அதிலிருந்து உருவாகிற அந்த ஈகோ கனெக்ஷனை விடுவிக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க அந்த உணர்ச்சிகளுக்கு ஒரு சாட்சியா மாறிடுறீங்க. அதுங்க வர்றதையும் போறதையும் பாக்குறீங்க. அத வச்சு கதையெல்லாம் உருவாக்குறதில்ல.
இந்த புரிதல் ஆழமாகறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்கும்போது பல்சேகர தியானம் மாதிரி பயிற்சிகளை கட்டாயமாக்குறாரா?
இல்ல, அவர் சுய விசாரணை, செல்ஃப் இன்கொயரின்னு சொல்றத ஒரு டூலா பரிந்துரைக்கிறாரு. அதாவது ஒவ்வொரு நாள் முடிவுலையும் நான் செஞ்சேன்னு நீங்க ரொம்ப உறுதியா நம்புற ஒரு செயலை எடுத்துக்கிட்டு அதோட மூலத்தை தேட சொல்றாரு.
மூலத்தை தேடுறதா? எப்படி?
அது எப்படி ஆரம்பிச்சது, எந்த எண்ணம் இல்ல வெளியில நடந்த விஷயம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதது அதை தூண்டிச்சுன்னு ஆராயறது. தொடர்ந்து இப்படி செஞ்சு பார்க்கும்போது செயல்களோட மூலம் நம்ம கிட்ட இல்லைங்கிறது வெறும் அறிவா இல்லாம அனுபவமாவே புரிய ஆரம்பிக்கும்னு சொல்றாரு.
மத்த பயிற்சிகள் பத்தி?
தியானமோ வேற எந்த பயிற்சியோ அத ஒருத்தர் விரும்பி இயல்பா இன்ட்ரெஸ்டோட செஞ்சா மட்டும்தான் யூஸ் ஆகுங்கிறது பல்சேகரோட கருத்து. ஞானம் அடையணுங்கிற நோக்கத்தோட ஒரு கடமைக்கு செஞ்சா அதுவே ஒரு தடையாயிடும். ஏன்னா இந்த புரிதல்ங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு நிகழ்வு, அதுவா நடக்க வேண்டியது.
ஏன்னா ஆமா, ஞானம் இல்ல, இந்த புரிதல்ங்கிறது ஒருத்தரோட விதிப்படியோ இல்ல கடவுளோட சித்தப்படியோ தானா நிகழ வேண்டிய ஒண்ணு. அதை அடைய ட்ரை பண்ண முடியாது.
அத அடையணுங்கிற அந்த தீவிரமான ஆசையே பெரிய தடைன்னு பல்சேகர் சொல்றாரு. நான் ஞானம் அடையணும்னு சொல்லும் போதே அந்த நான்கிற செய்பவர் வந்துடுறார் இல்லையா?
கனடால இருந்து வந்த பிசியோதெரபிஸ்ட் ஜோலினோட அனுபவம் கூட இதை அழகா சொல்லுது. அவங்க முதல்ல மத்தவங்கள குணப்படுத்துற சூப்பர் பவர்ஸை தேடி இருக்காங்க. ஆனா பல்சேகரோட டீச்சிங்ஸை கேட்டப்புறம் உண்மையான குணங்கிறது இந்த புரிதல் மூலமா தன்னையே இந்த மனசு பாரத்திலிருந்து விடுவிச்சுக்கிறது தான் உணர்ந்ததா சொல்றாங்க.
இன்ட்ரெஸ்டிங்கா இந்த புரிதலுக்கு எவ்ளோ நாள் ஆகும்னு கேக்கும்போது பல்சேகர் ரொம்ப நம்பிக்கையா 3 நாள் போதும்னு சொல்றாரு.
3 நாளா?
ஆமா, மொத நாள் கான்செப்ட புரிஞ்சுக்க, ரெண்டாவது நாள் அத கேள்வி கேட்ட அலசி பார்க்க, மூணாவது நாள் மிச்சம் இருக்கிற சந்தேகத்தை தீர்த்துக்க. இது எல்லாருக்கும் பொருந்தும்னு இல்ல, ஆனா கான்செப்ட உள்வாங்கிக்க இது சாத்தியம்னு காட்ட ஒரு புத்த துறவியோட அனுபவத்தையும் சொல்றாரு.
ஆக ரமேஷ் பல்சேகரோட இந்த உரையாடல் பகுதிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிற முக்கியமான விஷயம் இதுதான். நாம தேடுற உண்மையான நிரந்தரமான அமைதி அது வெளியுலக சூழ்நிலையை மாத்துறதுலயோ, ஈகோவை அழிக்கிறதுலயோ, இல்ல ஏதோ ஸ்பெஷல் ஸ்டேஜ் அடையறதுலயோ இல்ல.
மாறாக யாரும் செய்பவர் அல்லங்கிற அந்த உண்மைய வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் எப்படி போகுதோ அத அப்படியே முழுசா ஏத்துக்கிறதுல இருக்கு. இந்த புரிதல் நம்மள குற்ற உணர்ச்சி, அவமானம், பெருமை, வெறுப்பு, பகைமை இந்த மாதிரி மனசுல சுமக்கிற பாரத்துல இருந்து விடுவிக்குது.
தீர்ப்புகள் இல்லாம, எதிர்பார்ப்புகள் இல்லாம வாழ்க்கையை அது வர்ற வழியில சந்திக்கிற பக்குவத்தை தருது.
ஆமா, நான் செய்பவனுங்கிற அந்த எண்ணம் மறைஞ்சா நாம துன்பம்னு சொல்ற பல விஷயங்களும் காணாம போயிடும். இந்த அலசலோட முடிவுல ஒரு சிந்தனைய உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். உங்க செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் உண்மையில உங்களுடையது இல்ல, அதுங்க பிரபஞ்ச விதிப்படியோ இல்ல உங்க ஜெனடிக்ஸ், கண்டிஷனிங், ப்ரோக்ராமிங் படியோ நடக்கிற நிகழ்வுகள் தான் அப்படின்னா உங்க கடந்த காலத்தை பத்தின குற்ற உணர்ச்சிகளையும் எதிர்காலத்தை பத்தின கவலைகளையும் லட்சியங்களையும் இது எப்படி பார்க்க வைக்கும்?
இந்த எண்ணம் உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான பார்வை உங்களுக்குள்ள சில புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.